இந்தியா மக்கள் தொகையில் மிகவும் வேகமாக வளர்ந்து வரும் நாடு. எனவே பெருகி வரும் மக்கள் தொகைக்கு ஏற்ப அனைவருக்கும் அரசே கல்வியை வழங்க முடியாத நிலை ஏற்படும் போது கல்வியில் தனியார் பங்களிப்பு என்பது தவிர்க்க முடியாத காரணியாக உருவெடுத்தது. எனினும் இதை சாதகமாக பயன்படுத்தி கொண்ட தனியார் பள்ளிகளின் ராஜ்யம் தான் தற்போது நடந்து வருகிறது. அரசு என்னதான் குறிப்பிட்ட கட்டணங்களை மட்டுமே வகுத்திருந்தாலும் தனியார் பள்ளிகளை பொறுத்தவரை அவர்களின் தனி சாம்ராஜ்யம்தான். அவர்கள் சொல்வதுதான் கட்டணம். இந்நிலையில்தான் இதற்கெல்லாம் வெறும் பிளாஸ்டிக் குப்பைகளை கட்டணமாக வாங்கி கொண்டு பள்ளி ஒன்று அசாமில் நடைபெற்றும் வருகிறது. ஆமாங்க, நாம் தான் சரியாக படிக்கவில்லை, நம் குழந்தையாவது நன்றாக படிக்க வேண்டும் என்ற ஆதங்கத்திலேயே குழந்தைகளை அதிக கட்டணமாக இருந்தாலும் கஷ்டப்பட்டேனும் படிக்க வைக்கிறார்கள். ஆனாலும் இது போன்ற சூழ்நிலைக்கு மாறானது அசாம் மாநிலத்தில் கவுஹாத்தியில் ஒரு தம்பதிகளால் நடத்தப்பட்டு வரும் அக்ஷர் பள்ளி. ஏன் மற்ற பள்ளிகளுக்கும் ஒரு எடுத்துக்காட்டும் கூட. இரண்டாயிரத்தி பதிமூணாம் ஆண்டு நியூயார்க்கில் இருந்து இந்தியா வந்த மெசின் முக்தர் வயது முப்பது என்பவர் ஏழை எளிய மக்களுக்கு இலவச கல்வி வழங்க வேண்டும் என்பதே இவரின் நோக்கமாம். இந்நிலையில்தான் முக்தரும் அவருடைய மனைவியும் சமூக ஆர்வலருமான பர்மிதா சர்மா உடன் இணைந்து கடந்த இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு தான் உருவெடுத்தது இந்த அக்ஷர் பள்ளி. மெசின் முக்தர் ஒரு விண்வெளி பொறியாளராக அமெரிக்காவில் வேலை செய்து வந்தவர். அதை அவரது அதே சமயம் அவரது மனைவியான பர்மிதா சமூக சேவை குறித்த மாஸ்டர் டிகிரியும் முடித்தவர். இதில் முக்தருக்கு நியூயார்க்கில் இருக்கும் போதே இப்படி ஒரு ஆசை இருந்ததாம், பள்ளி நடத்த வேண்டும் என. அதே போலதான் பர்மிதாவும் ஏற்கனவே ஒரு பள்ளியில்தான் பணிபுரிந்தும் வருகிறார். ஆக இருவரும் மனதிலுமே ஒரே எண்ணம். இந்த எண்ணம் தான் ஒரு தரமான பள்ளியை உருவாக்க வேண்டும் என்பதை அவருக்கு ஊக்குவித்தது. அக்ஷர் பள்ளியில் குறிப்பாக ஏழை மாணவர்கள், பள்ளியிலிருந்து பாதியிலேயே வெளியேறுபவர்கள் போன்றவர்கள்தான் பலரும் இந்த பள்ளியில் படித்து வருகின்றார்கள். அதோடு இந்த தம்பதியர் இது குறித்து கூறும்போது, அக்ஷர் பள்ளி சாதாரண ஒரு பள்ளியைப் போல இல்லாமல் அனைத்து விதத்திலும் தனித்துவமாக திகழ்கிறது. இங்கு சுமார் நூறு மா நூறு மாணவர்கள் பயின்று வருகிறார்கள். எனினும் பொருளாதார ரீதியில் உள்ள பிரச்சனையால் எளிய முறையில் மரத்தாலான வகுப்பறையிலேயே மாணவர்களும் அமர வைக்கப்பட்டுள்ளனர். அங்கு படிப்பை தாண்டி சுற்றுச்சூழல், நடனம், இசை, ஓவியம், கைவினைப் பொருட்கள், விளையாட்டு, புகைப்படம் எடுத்தல் மற்றும் சமூகம் மற்றும் கேளிக்கை பொருட்களை உற்பத்தி செய்தல், எம்ப்ராய்டரி, வேளாண்மை, நடனம், தோட்டக்கலை, சோலார் பேனலிங் மற்றும் மறுசுழற்சி மற்றும் மின்னணுவியல் சார்ந்த பல விஷயங்களுக்கு மாணவர்களுக்கும் கற்பிக்கப்படுகிறது. இதில் கவனிக்கப்பட வேண்டிய விஷயம் என்னவென்றால், வயதில் மூத்த மாணவர்கள்தான் சிறுவர்களுக்கும் பாடம் எடுக்கிறார்கள். இதில் முக்கியமான விஷயம் என்னவென்றால், இந்த பள்ளியில் படிக்க கட்டணமாக மக்கள் தூக்கி எறியப்பட்ட பிளாஸ்டிக் பைகளே வாங்கப்படுகிறது. அட ஆமாங்க, மாணவர்கள் அனைவருமே வாரம் ஒரு முறை அந்த பிளாஸ்டிக் பைகளை கொண்டு வர வேண்டுமாம். இதுதான் பள்ளி கட்டணமாம். வாரம் இருபது முதல் இருபத்தைந்து பிளாஸ்டிக் கழிவு பொருட்களை கொண்டு வந்து தருதலே கட்டணமாகும்.
இது பற்றி முக்தார் கூறுகையில், இந்த பள்ளியில் படிக்கும் குழந்தைகள் படிக்க வசதியில்லாத சின்னஞ்சிறு பிள்ளைகள் மற்றும் பலரும் குவாரிகளிலும் தொழிற்சாலைகளிலும் வேலை செய்து வந்தவர்கள். பொருளாதாரத்தில் மிகவும் பின்தங்கிய இந்த மாணவர்களுக்கு இலவசமாக தரமான கல்வி தர வேண்டும் என நாங்கள் முடிவு செய்து உருவாக்கியதுதான் இந்த அக்ஷர் பள்ளி. இங்கு நாலு முதல் பதினைந்து வயது வரை உள்ள மாணவர்கள் படிக்கிறார்கள். இந்த பள்ளிகள் அனைவருமே கவுஹாத்திக்கு அருகில் உள்ள பமோஹி, போரோகோன் போன்ற கிராமத்தை சேர்ந்தவர்கள் என்கிறார் முக்தர். எங்கள் பள்ளியில் கட்டணமாக வாரம் ஒரு முறை பிளாஸ்டிக் பைகளை பெறுகின்றோம். இதன் மூலம் பிளாஸ்டிக்கினால் ஏற்படும் தீமைகளை பற்றியும் அவற்றை எரிக்கக்கூடாது, மறுசுழற்சி செய்ய வேண்டும் போன்ற விஷயங்களை எளிதில் மாணவர்களுக்கு கற்பிக்கவும் முடியும். அதோடு எங்களுக்கு கிடைக்கும் பிளாஸ்டிக் பைகளை மறுசுழற்சியும் செய்வோம். மீதமுள்ளவற்றை பள்ளியிலுள்ளே அழகு பொருட்களை செய்ய பயன்படுத்துவோம். மாணவர்களையும் அவர்களை வைத்து பெற்றோர்களையும் இனி பிளாஸ்டிக்கை எரிக்க மாட்டோம் என உறுதிமொழி எடுக்க வைத்துள்ளோம். மாணவர்களையும் தங்களின் வீடுகளில் குறைவான அளவில் பிளாஸ்டிக்கை உபயோகிக்க வலியுறுத்தியும் உள்ளோம் என்கிறது இந்த பள்ளி. இதுதான் இந்த பள்ளியின் அன்பான விதிமுறையும் கூடவாம். எங்கள் பள்ளியில் படிக்கும் மாணவர்கள் தினமும் நூறு முதல் நூத்தி ஐம்பது வரை கல்குவாரியில் வேலைக்கு சென்றவர்கள். இவர்கள் பள்ளிக்கு வந்துவிட்டால் குடும்பம் வறுமை அதிகரிக்கும். இதனால் இவர்களின் இந்த பள்ளி படிப்புக்கும் இது முற்றுப்புள்ளியாகிவிடக் கூடாது. அதனாலேயே வறுமையை தடுக்கும் வகையிலும் அதை எதிர்த்து போராடும் வகையிலும் எங்கள் பள்ளியில் பாடத்திட்டம் வடிவமைக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக செய்முறை பாடங்கள் அதிகமாக கற்பிக்கப்படும். வாரம் ஒரு முறை மாணவர்களுக்கு தேர்வு நடத்துவோம். செய்முறை தேர்வின் மூலம் மாணவர்கள் தங்கள் பாடங்களை எளிதில் புரிந்து கொள்வார்கள். இப்படி ஒரு புதிய முயற்சியை கையில் நாங்கள் எடுத்துள்ளோம் என்கிறார் பர்மிதா. இந்த பள்ளி ஆரம்பத்தில் வெறும் இருபது மாணவர்களுடன் ஆரம்பித்தோம். ஆனால் தற்போது நூற்றுக்கும் மேற்பட்ட மாணவர்கள் இருக்கிறார்கள். அதோடு இங்கு எட்டு மூங்கில் குடிசைகள் தான் பள்ளிகளாகவே உள்ளன. தற்போது உள்ள டிஜிட்டல் வகுப்பிற்காக சிலவற்றை மற்ற சமூக ஆர்வலர்கள் மூலம் வாங்கியுள்ளதாகவும் இந்த பள்ளி நிர்வாகம் கூறியுள்ளது. எப்படியோங்க இந்த பள்ளி மற்ற பள்ளிகளுக்கு ஒரு நல்ல முன் உதாரணம் என்பதில் எந்த விதமான மாற்றமும் இல்லை. இந்த தம்பதிகளை பாராட்டணும்னு நினைக்கிறவங்க இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. முடிந்தால் இந்த வீடியோவை மற்றவர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போல பல வீடியோக்கள் பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா மறக்காம நினைச்சீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே அந்த பெல் சிம்பிளையும் மறக்காம கிளிக் பண்ணுங்க.